முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் nithishKumar. சொந்த கட்சிக்குள்ளே உட்கட்சி மோதலால் விபரீத முடிவு, அதிர்ச்சியில் modi. அதாவது பாஜகவை ஆதரிப்பதா வேண்டாமா என்ற இரு பிரிவினரின் வெளிப்படையான மோதலால் பீகாரில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்குள் சலசலப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் சில நாட்களுக்கு முன்பு செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று முன்னாள் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் முதல்வர் நிதிஷ்குமாரை சந்தித்து பேசியிருந்தார். ஏற்கனவே இருவரும் அரசியல் கூட்டாளிகளாக இருந்தவர்கள். பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணி உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகித்த nithishKumar நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கடந்த ஜனவரி மாதம் திடீரென மீண்டும் பாஜகவோடு கூட்டணி அமைத்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 240 இடங்களே வெற்றி பெற்ற நிலையில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆகிய கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடுதான் modi ஆட்சி இப்போது நடக்கிறது. இந்த நிலையில்தான் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து, பொருளாதார பேக்கேஜ் உள்ளிட்ட நிதிஷ்குமாரின் கோரிக்கைகளுக்கு modi அரசு இன்னும் முழுமையாக செவி சாய்க்கவில்லை. இந்த சூழலில்தான் செப்டம்பர் 4ஆம் தேதி பீகார் தலைநகர் பாட்னாவில் முதல்வர் நிதிஷ்குமாரை இப்போதைய எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் துணை முதல்வருமான தேஜஸ்வி யாதவ் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பை அடுத்து பாட்னா முதல் டெல்லி வரை அரசியல் நிலநடுக்கம் போன்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. முதல்வருக்கும் முன்னாள் துணை முதல்வருக்கும் இடையே திடீர் சந்திப்பு ஏன், மீண்டும் பல்டி அடிக்கப் போகிறாரா நிதிஷ் என்ற கேள்விகளும் பரபரப்பாக எழுந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் பாஜகவின் சூழ்ச்சிக்கு ஆளாகி உடைந்து கொண்டிருப்பதை கண்முன்னே பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் அதிமுக, மகாராஷ்டிராவில் சிவசேனா என்று அதற்கு உதாரணங்கள் உண்டு. இந்த வரிசையில் ஐக்கிய ஜனதா தளமும் ஆகிவிடுமோ என்ற அச்சம் அந்த கட்சியின் மூத்த தலைவர்களிடம் ஏற்பட்டுள்ளது. இதை nithishKumar எப்படி எதிர்கொள்வார் என்பதில்தான் பீகார் மாநில அரசியல் மட்டுமல்ல தேசிய அரசியலும் அடங்கியுள்ளது. மேலும் பாஜகவிடம் மண்டியிடுவது என்ற நிதிஷின் நிலைப்பாடு அவரது ஐக்கிய ஜனதா தள கட்சிக்குள்ளே கடும் புகைச்சல்களை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் நிதிஷ் கட்சிக்குள் பாஜக கூட்டணியை ஆதரிக்கும் அணி, எதிர்க்கும் அணி என இரு அணிகள் பகிரங்கமாக உருவாகி உள்ளது. அது மட்டுமில்லாமல் கட்சியின் மூத்த தலைவர்கள் நிதிஷ்குமாரிடம் bjpயுடன் கூட்டணி வைத்தாலும் சித்தாந்த விஷயங்களில் நாம் பின்வாங்கக்கூடாது. நமது ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் மீது முஸ்லிம்கள் மத்தியில் வலுவான நல்லெண்ணம் உள்ளது. எந்த ஒரு சிறுபான்மை சமூகத்தினருக்கும் நாம் தவறான செய்தியை அனுப்ப முடியாது. இது மட்டுமல்ல, அடுத்த ஆண்டு இறுதியில் பீகார் சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இதையும் நாம் கவனிக்க வேண்டும் என்று நிதிஷிடம் வற்புறுத்தி இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் nithishKumar கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்குள்ளே பாஜக வேண்டாம் என்று ஒரு சில முக்கிய புள்ளிகள் நிதிஷ்குமாரின் சொந்த கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசலை உருவாக்கி இருக்கிறார்கள். இதனால் கட்சிக்குள்ளே பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறது. பாஜகவை விட்டு nithishKumar விலகியே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து அந்த முக்கிய புள்ளிகள் அவருக்கு அழுத்தம் கொடுத்து வந்ததால் மன வருத்தத்தில் இருந்து வந்த nithishKumar தனக்கு முதல்வர் பதவியே வேண்டாம் என்று ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்து ஐக்கிய ஜனதா தள கட்சி தொண்டர்களை மட்டுமில்லாமல் பாஜக தலைமையான modi அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.